கர்த்தருடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. நூற்றி பதினாறாம் சங்கீதம் எட்டாம் வசனம். என் ஆத்துமாவை மரணத்துக்கும் என் கண்ணை கண்ணீருக்கும் என் காலை இடறலுக்கும் தப்புவித்தீர் என்று சங்கீதக்காரன் தன்னுடைய ஆத்துமாவை, தன்னுடைய கண்ணை, தன்னுடைய காலை தேவன் எப்படியெல்லாம் தப்புவித்தார் என்று அங்கு நினைவு கூறுகிறார். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம் கண்ணை கண்ணீருக்கு தப்புவிக்கிற தேவன். நாம் தேவ சமூகத்திலே அநேக நேரங்களிலே கண்ணீரோடு கூட தேவ சமூகத்திலே போய் நம்முடைய விண்ணப்பங்களை ஏறெடுக்கிறோம். ஆனால் அதே கண்ணீரோடு பாரத்தோடு கூட நாம் திரும்பி வருவது தேவனுக்கு சித்தமில்லை. அன்பின் நிமித்தமாக தேவ சமூகத்திலே நாம் கண்ணீர் சிந்துவோமானால் அதையும் தேவன் அறிந்திருக்கிறார். ஆனால் நம்முடைய சூழ்நிலைகளின் நிமித்தமாய் நாம் பாரப்பட்டு தேவ சமூகத்திலே வடிக்கிற ஒவ்வொரு கண்ணீருக்கும் தேவன் பலன் தருகிறவராகவே இருக்கிறார். எரேமியா முப்பத்தி ஒன்று ஒன்பதிலே அழுகையோடும் விண்ணப்பங்களோடும் வருவார்கள், அவர்களை வழி நடத்துவேன் என்று சொல்லுகிறார். யாரெல்லாம் தேவ சமூகத்திலே போய் அழுகையோடு கண்ணீரோடு கூட விண்ணப்பங்களை ஏறெடுக்கிறார்களோ அவர்களையெல்லாம் தேவனே வழி நடத்துகிறவராக இருக்கிறார். ஏனென்றால் நம்முடைய கண்ணீரை காண்கிற தேவன் அதை துருத்தியிலே வைத்து வைத்திருக்கிறார். எல்லா முகங்களிலும் வடிகிற கண்ணீரை துடைக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ரெண்டு தீமோத்தேயு ஒன்று மூணிலே அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும் பொழுது, என் ஜெபங்களில் உன்னை நினைத்து உன் கண்ணீரை ஞாபகம் பண்ணி என்று எழுதுகிறார். ஒரு மனிதனுடைய கண்ணீரை ஒரு மனிதன் அங்கு நினைத்து எழுதுகிறதை நாம் கவனிக்கலாம். பவுல் தீமோத்தேயுக்காக இரத்தம் சிந்தவில்லை, சிலுவையிலே அறையப்படவில்லை. ஆனால் எனக்காக உங்களுக்காக தேவன் இரத்தம் சிந்தி அவர் சிலுவையிலே அறையப்பட்டு மரித்து மூன்றாம் நாள் எழுந்து நமக்கு நன்மை செய்கிறவராகவே, நம்மை தப்புவிப்பதற்காக நம்மோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். அவர் நம்முடைய கண்ணீரை துருத்தியிலே வைத்து வைக்கிறார், கணக்கிலே வைத்து வைத்திருக்கிறார். ஆகவே நீ கண் அழாதபடி உன் சத்தத்தை அடக்கி நீ கண்ணீர் விடாதபடிக்கு உன் கண்களை காத்துக்கொள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று எரேமியா முப்பத்தி ஒன்று பதினாறிலே வாசிக்கிறோம். நம்முடைய ஒவ்வொரு சொட்டு கண்ணீரையும் தேவன் கிரியையாகவே பார்க்கிறார். ஆகவே அதற்கேற்ற பலனை நமக்கு தர அவர் போதுமானவராக இருக்கிறார். வேதாகமத்திலே அநேகருடைய கண்ணீர்களை தேவன் ஆசீர்வாதமாய் மாற்றியிருக்கிறார். ஆதியாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரத்திலே ஆகாருடைய அழுகையை குறித்து நாம் பார்க்கலாம். அங்கு அவள் ஆபிரகாம் துரத்தி விட்டபோது கூட அங்கு அழவில்லை. ஆனால் துருத்தி வெறுமையானதும் பிள்ளைக்காக அழுகிறாள். தண்ணீர் இருக்கும் வரைக்கும் அவளுக்கு நம்பிக்கை இருந்தது. இப்பொழுது தண்ணீர் செலவழிந்து போனதும் அவளுடைய நம்பிக்கை அங்கு இல்லாமல் போனது. ஆகவே அங்கு பிள்ளைக்காக அழுகிறாள். மனிதன் தந்த ஆசீர்வாதம், மனிதன் தந்த துருத்தி நமக்கு இல்லாமல் போகலாம். ஆனால் தேவன் நமக்கென்று ஆயத்தம் பண்ணின ஒரு துறவு இருக்கிறது. அதை ஆகாருடைய கண்களை தேவன் திறந்த பொழுது அந்த துறவை கண்டாள் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அற்புதமாய் மாற்றினார். அன்னாளுடைய கண்ணீர் அங்கு நிந்தையின் நிமித்தம் உண்டாக உண்டானதாக இருந்தது. ஆனால் அந்த நிந்தையை மாற்றி தேவன் ஒரு சாமுவேலை கட்டளையிட்டார். தாவீது தனக்கு பலனில்லாமற் போகும் மட்டும் அழுதான். அவனுடைய அழுகையை மாற்றி எல்லாவற்றையும் மீண்டும் திருப்பிக் கொள்ளத்தக்கதான பலனை தேவன் கொடுத்தார். எசேக்கியாவின் அழுகையை கண்ட தேவன் அவனுடைய ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்தார். ஆகவே ஒவ்வொருடைய அழுகையும் ஆசீர்வாதமாகவே மாற்றின தேவன் இன்று நம்முடைய அழுகையை பார்த்து கொண்டிருக்கிற தேவன் அல்ல. நம்முடைய அழுகையையும் ஆசீர்வாதமாய் மாற்றி தேவனே நம்மை வழி நடத்துகிறவராய் நம்மோடு கூட இருக்கிறவராக இருக்கிறார். ஆகவே நம்முடைய கண்ணை கண்ணீருக்கு தப்பு வைக்கிற தேவ சமூகத்திலே நாம் கண்ணீர் வடிப்போம். தேவன் நம் சத்தத்தை கேட்டு அற்புதத்தை செய்வார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். என் கண்ணை கண்ணீருக்கு தப்புவித்தீர் என்ற வேத வார்த்தையின்படி இந்த நாளில் ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே அழுகையோடும் விண்ணப்பங்களோடு வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆண்டவரே சூழ்நிலைகளையும் அறிந்த தேவன் எல்லாவற்றிலிருந்தும் விடுவித்து கண்ணை கண்ணீருக்கும் ஆத்துமாவை மரணத்திற்கும் காலை இடறலுக்கும் தப்புவித்து எங்களை பாதுகாத்து கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.